அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாசமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் பிப்ரவரி இருபது முதல் மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நான் ஒரு சூப்பர் பவர் என காட்டும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். நான் ஒரு சூப்பர் பவர் என காட்டும் நேரம். இது என்னங்க இது தலைப்பு, இது என்ன சூப்பர் பவர்னு? எஸ், நீங்கள் இது வரைக்கும் அப்படியே ஒளிஞ்சிக்கிட்டு தன்னம்பிக்கை இல்லாமல் வீக்காக அப்படியே ஒரு மாதிரி வெடுக்கு வெடுக்குன்னு கொத்திட்டு ஒரு ஒரு அன்ஈசினஸோடு இருக்கக்கூடிய ஆளுங்க. அதனால தான் விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியை லைட்டாக அப்படியே ஒரு வார்த்தை திட்டி திட்டிகிட்டு இருப்பேன். இந்த மாதம் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அதனால தான் சூப்பர் பவர் என காட்டும் நேரம்னு ஏன் அதை மாதிரி சொல்கிறேன்? ஏன்னா நீங்கள் இப்போ சூப்பர் பவர் என காட்டும் நேரம்னு ஈகோவோட செயல்பட்டால் வம்பு தான். அந்த இந்த ஜோதிடம் ப பலன்கள் சொல்கிறப்பயே இந்த ஆன்மீக ரீதியாகவும் சொல்லிட்டு இருப்பேன். நான்கு அகங்காரம் ஆபத்து எல்லா ராசிக்கும், எல்லா மனிதர்களுக்குமே. அதனால் சூப்பர் பவர் என காட்டும் நேரம்னா அது உங்களால் அல்ல, நீங்கள் அல்ல, அவனால். அதனால் நல்லா நம்ம மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஏன்னா உங்கள் புத்தியை வச்சு, ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி எட்டாவது ராசி, அதனால தான் பைத்தியம்லாம் சொல்லி திட்டுவேன். ஏன்னா எட்டுங்கிறப்ப திடுக்கு பிடுக்குன்னு உங்களுக்கே நீங்கள் பிரச்சனை பண்ணிடுவீங்க. ஏன்னா லக்னாதிபதியே ஆறாம் இடத்ததிபதியாக வர்றார். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியே ஆறாம் இடத்ததிபதியாக வர்றதால உங்களுக்கு நீங்களே பகை, விரோதம், பிரச்சனைகள், போட்டிகள் உங்களை யாரும் கெடுக்க முடியாது, எக்ஸப்ட் நீங்கள் தான். உங்கள் விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசியை வேற யாரும் கெடுக்க முடியாது. விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி தான் தன்னைத்தானே கெடுத்துக்கும், இல்லாட்டி வேற ஒரு விருச்சிகம் கெடுக்கும். மேக்சிமம் விருச்சிகம் வந்து ஒளிஞ்சுதான் சேர்ந்து இருக்காது, சிக்கல்.
கொஞ்சம் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அப்பதான் நான் சொன்னபடி சூப்பர் பவராக மாற முடியும். நீங்களா இருந்தீங்க, நான் இருந்தீங்கன்னா சூப்பர் பவராக ஆரம் ஆக முடியாது. அதனால தான் உங்களுக்கு நான் ஒரு சூப்பர் பவர் என காட்டும் நேரம்னு ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி எட்டில் போய் வக்ரமாகிறார். அது என்ன சார், கெடுதல் தானே சார் அப்படின்னா, ஆறாம் இடத்ததிபதி எட்டில் இருக்கிறப்ப விபரீத ராஜயோகம் ஏற்படும். அதுவும் வக்ரம் பெற்று போயிருக்கார். அதனால் ஒரு குடிகாரனை போல பிஹேவ் பண்ண வைக்க நீங்கள் கெடுத்துக்காதீங்க. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது, தப்பிச்சுக்குவீங்க. நல்ல சூழல், நல்ல பார்ட்னர்ஸ் இவங்கெல்லாம் அமைவாங்க, பக்காவாக இருக்கும். அது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, குரு அண்டு சுக்கிரன் ஐந்து ஏழு குடையவர்கள் பரிவர்த்தனை ஆகிறாங்க. உங்களுக்கு முழு சுபர் யாருன்னா குரு, இரண்டு ஐந்து குடைவன். நேம், ஃபேம், தனம், வாக்கு, பேரு புகழுக்கு, அதிர்ஷ்டத்துக்கு அவன்தான். அவன் ஏழாம் இடத்துல உட்கார்ந்து பார்க்குறான். அதுதான் நம்ம ஏற்கனவே ஒன்று ரெண்டு வீடியோலாம் அந்த குருவை வச்சுதான் இப்போது முடியாவிட்டால் எப்போதுன்னெலாம் கேட்டிருப்பேன். விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்கு அப்படி எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதுவும் இந்த மாதம் ரொம்பவும் சிறப்பு. ஏழு ஐந்து குடைவர், அதற்கேற்றபடி இந்த பரிவர்த்தனை ஆகிறப்ப அதற்கேற்றபடி சூழல், அதுக்கேற்றபடி பார்ட்னர்ஸ், அதுக்கேற்றபடி நட்புக்கள், அதுக்கேற்றபடி அதிர்ஷ்டம் வரும். உங்களை அறியாமல் பேசுவீங்க, உங்களை அறியாமல் வெளிப்படுத்துவீங்க, உங்களை எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த பரிவர்த்தனை ரொம்ப நல்லது. பட் ஐந்தில் உள்ள ராகு சனியை போன்று வேலை பார்ப்போம் பார்க்கக்கூடியவர். அவர் ஐந்தில் இருக்கிறப்ப பெருசாக கெடுக்க மாட்டார். இருந்தாலும் புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாக தான் அதிர்ஷ்டம் கிடைக்கும், நன்மை கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் சேஃப்டி பிளே பயந்தாங்குழி பயந்தாங்குழின்னு சொல்கிறது மோடு முட்டி தான். ரொம்ப நெருங்கியவர்கள்ட்ட மோடு முட்டித்தனம் சன் பிரச்சனையை பண்ணுவீங்க. வெளியிலலாம் அப்படியே பயந்துக்கிட்டு அப்படியே நல்லவன் போல் சாஃப்டாக அழகாக அறிவாக பேசி சப்பி தப்பிக்கிற ஆள் நீங்கள். ஸோ அதனால் கொஞ்சம் அந்த ஒரு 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 தன்மை உங்களுக்கு இருக்கும். மற்றவங்கள்ட்டெல்லாம் புதிய நபர்கள்ட்டெல்லாம் ஒரு வேற்று மதத்தினர்ட்டெல்லாம் ஒரு பய உணர்வோடு செயல்படுவீங்க. அது வேண்டாம். அவங்க வழியாக தான் நன்மை நடக்க போகுது. புதிய நபர்கள், முன்ன பின்ன தெரியாதவர்கள், வேற்று மதத்தினர், வேறு மொழி பேசுபவர்கள், வேறு நாட்டினர், அவங்க வழியாலாம் அதிர்ஷ்டம் வரப்போகுது. அதை அக்செப்ட் பண்ணுங்க. அந்த ஏழு ஐந்துங்கிறப்ப அந்த வயது காலத்தில் கல்யாணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் நல்ல வாழ்க்கை துணை, இந்த லவ் அஃபேரில் மாற்றுறது இதெல்லாம் வரும். அது யோகமாகவே இருக்கும். விட்ட குறை தொட்ட குறைன்னு உள்ள ஆளுங்க வருவாங்க, மனசுக்கு பிடிச்சவங்க வருவாங்க. ரொம்ப பக்காவாக இருக்கும் ஏழு ஐந்து பரிவர்த்தனைங்கிறது. அவனே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக வர்றதால சும்மா கிடைக்காது. அப்படி ஒரு தீவிரமாக தூக்கம் இல்லைங்க அப்படின்னு தூக்கம் இல்லாமல் ஓடணும், உழைக்கணும், அப்பதான் கிடைக்கும்.
நான் எப்போதும் போல் அப்படியே ஒளிஞ்சிக்கிட்டு அப்படியே சேஃப்டியாக இருந்துக்கிட்டு அப்படியே பேச்சு அறிவார்த்தமான பேச்சால் அப்படி பேசி சமாளித்து இந்த யானை தன் ம த தான் தலையிலேயே மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி பண்ணிக்கக்கூடாது. இறங்கி விளாடணும். அவன் மேலே பாரத்தை போட்டுட்டு வர்ற வாய்ப்புகளை விளாட்றப்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த குரு பயிற்சி பதினஞ்சு அஞ்சு என்று குரு எட்டாம் இடத்துக்கு போயிடுவார் ஏழில். அப்புறம் பிரச்சனை. பதினஞ்சு அஞ்சுக்குள்ள விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் ஒரு ஸ்டடி பண்ணிக்கலன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அப்புறம் பயந்து சாவீங்க, இன்னெஃபிஷியண்ட்டாக போயிடுவீங்க, வீக்காக ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க. பொதுவிலே ஒரு வீக்கான ஆளுங்க தான் நீங்கள். இந்த எண்டு அந்த எண்டுலேயே இருப்பாங்க. நல்லா மெடிடேட் பண்ணிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டு செய்கிறவங்க சூப்பர் பவராக மாறுவாங்க. அதில் தான் நான் சொல்லியிருப்பேன், ஜெயிலில் இருக்கக்கூடிய ஆளுங்க ரொம்ப மோடு முட்டியாக கிராக்காக கீழே இருக்கக்கூடியவங்களும் விருச்சிகத்தில் இருப்பாங்க. நல்ல பெரிய கம்பெனியில் பெரிய பதவி, பெரிய அரசியல் தலைவர்கள், பெரிய பாப்புலரான பர்சன். அங்கே வெடுக்கு வெடுக்குன்னு அவன் திட்டுனாலும் அவனை அவனை தேடி அவ்வளோ பேர் போகிறாங்கப்பா. அவன் தான் பாஸ், அவன் அவன் சொல்கிறது நடக்குதே, அவன் செய்ய அவன் செய்யறது நல்லா இருக்கே அப்படின்னு அவன் அவன்கிட்ட பயம் இருந்தாலும் போகிறாங்க எல்லாரும். அவன் வெடுக்கு வெடுக்குன்னு தான் திட்டிகிட்டு இருப்பான், கொத்திக்கிட்டு இருப்பான், அப்பயும் போகிறாங்கம்பாங்க. இந்த எண்டுலையும் இருப்பாங்க. அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கணும். கடவுள் பக்திங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் புத்தியை வச்சுன்னா நீங்கள் அதுதான் யானை அதை சொன்ன பாருங்க, ஜாக்கிரதை, நீங்களே உங்களை கெடுத்துக்குவீங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்டு நாலாம் இடம் ஐந்தாம் இடம் வலுக்குது. உங்கள் வித்தை திறமை வெளிப்படும் நேரம். கூச்சப்பட்டுக்கிட்டு இன்னெஃபிஷியண்ட்டாக, ஏன்னா லக்னாதிபதி ரா ராசிதிபதி ஆறாம் இடத்ததிபதியாக வர்றதால நம்மளாலலாம் முடியுமா, நம்ம செய்ய முடியுமா, ஐயோ வீக்காக இருக்கே அப்படின்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணி, அதனால தான் இந்த பைத்தியங்கிற வேர்டை போடுவேன். அது உள்ளுக்குள்ளே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி, ஏன்னா உள்ளே இருக்கிறது சூப்பர் பவர், உள்ள அந்த சூப்பர் பவர் ஜெயிக்கிறோண்டா, அது என்ன இவர் இப்படி சொல்கிறது அப்படின்னு வெளில வந்தால் தான் நான் சொன்னேன்ல, இந்த எண்டு பாசிட்டிவ் எண்டுக்கு போயிடுவீங்க. பெரிய கம்பெனியோ இது பெரிய ஆளாக மாறுறது, ஒரு விஐபியாக மாறுற மாதிரி முடியும். இல்லாட்டி வீக்காக நீங்கள் உங்களை ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏழு கூடையும் உச்சமாக இருக்கிறான். நல்ல சூழல், நல்ல பார்ட்னர் வருவாங்க. அவங்க சொல்கிறத அப்படியே கேளுங்க, பயந்துட்டு ஒதுங்காதீங்கிற. அதனால தான் புதிய நபர்கள் வேற்று மதத்தினர்னாலும் பயப்படுவீங்க, நீங்கள் அதை செய்யாதீங்கன்னு இருக்கேன். நாலாம் இடத்துல யார் இருக்கா? பத்தாம் இடத்ததிபதி இருந்து தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்குற பெரிய பதவி, மற்றவங்க பார்த்து வியக்கிற பதவி, வியக்கிற பதவி, வேலை வாய்ப்பு, தொழில் அமையிறது, பெரிய அளவுக்கு அங்கே ஒரு விஐபி மாதிரி பெரிய ஆளா பலருக்கும் தெரியக்கூடிய, இல்லை பலருக்கும் உபயோகமாக இருக்கக்கூடிய தொழிலை செய்யறது, இப்படிலாம் நீங்கள் பண்ண முடியும்.
ஏன்னா சூரியன் நாலில் இருக்க, பாவிகள் நாலாம் இடத்துல இருக்கிறப்ப அட்டகாசமாக வேலை பார்ப்பார். நாலாம் பாவம்னா வித்தை, திறமை, அதனால தான் வெளிப்படுங்கிறேன். நம்பர் ஒன்னுன்னு உங்களுக்கே நீங்கள் கிள்ளி பார்த்துக்கிங்க, இதெல்லாம் உண்மையா நடக்குதா, இதுவரையில் ரொம்ப கேவலமாக இருந்தோமேன்னு. அது எல்லா லக்னம் எல்லா ராசிக்கும் ஒரு பர்டிகுலர் பீரியடு வரும். அதில் பிடிச்சிக்கிற ஆள், அதில் வந்ததை சேமிச்சிக்கிற ஆள், அதை நிரந்தரமாக பண்ணிக்கிற ஆள்லாம் பார்த்தீங்கன்னா தப்பிச்சிரும், பெரிய ஆள் ஆகிடும். இல்லாட்டி விதியை நொந்துக்கிட்டு இப்படியே இருந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அது விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி ரொம்ப கவனமாக இருக்கணும். நாலாம் இடத்ததிபதியான சனி பகவானும் அங்கே ஆட்சியாக இருக்கிறார். மூணு நாலு குடையவன். அப்படி ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு குழப்பம், நம்மளால் முடியுமான்னு ஒரு இன்னெஃபிஷியண்ட்டாக ஒரு ஃபீல் பண்ணுறது இருந்தாலும் ஒரு தைரியம் இருக்கும். அதுக்கு கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தைரியங்கிறது அபரிமிதமாக வரும். எல்லாம் அவர் அவர் கொடுக்குறார் அந்த சூழல், அவர் கொடுக்குறார் அந்த நட்பை, அவர் கொடுக்குறார் அந்த வாய்ப்பை. நம்ம என்ன செய்ய முடியுமோ செய்வோம் அப்படின்னு உங்கள் திறமையை காட்டுனீங்கனாலே போதும், ஆச்சரியமாக வரும். கூடவே யார் இருக்கார்? எட்டு பதினொன்று கூடைய புதனும் அங்கே இருக்கார். எதிர்பாராத லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த புதனும் புதன் வீட்டில் தான் அந்த செவ்வாயும் இருக்கிறார். உங்கள் மோடு முட்டித்தனம் கொஞ்சம் குறையும். அவர் வேற வக்ரம் பெற்றிருக்காரா, ஒரு குழப்பம், ஒரு குடியாரணம் போல பிஹேவ் பண்ணுவீங்க. புதன் வீடுங்கிறதால கொஞ்சம் அந்த புத்திசாலித்தனம் வெளிப்படும், இந்த கிறுக்குத்தனம் குறையும். பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது, ஏன்னா அது செவ்வாயை போன்றே வேலை செய்யக்கூடியவர், அபரிமிதமான லாபத்தை கொடுத்து அப்படி ஒரு திருப்தி, முக்தி, கடவுளுக்கு நன்றி, கடவுள் இருக்காரியா அப்படிங்கிற ஒரு தன்மையை இந்த விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் இந்த மாதம் அனுபவிக்க முடியுங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. இப்போது முடியாவிட்டால் எப்போதுலாம் போட்டிருக்கேன், ஜாக்கிரதை, விட்டுறாதீங்க. ஐந்தாவது மாதம் பதினஞ்சு அஞ்சுக்கு அப்புறம் நிலைமை ஒரு மாதிரி இருக்கும். இப்போ ஸ்டடி பண்ணிட்டீங்கன்னா அதை அப்படியே ஓட்டிட்டு போயிடுவீங்க. அந்த சூழலுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி மற்றவங்கள்ட்ட பங்குதாரர் மாதிரி இணைந்து சமாளித்து ஓட்டிக்கலாம். இதை இந்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் நல்லபடியாக அதை யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் ஒரு ஸ்டடி பண்ணிக்காமல் போயிட்டீங்கன்னா ஆபத்து. ஏன்னா குரு அப்புறம் நெகட்டிவாக மாறிடுவார், ஜாக்கிரதை. இப்போ சனி நாட் ஓகேவா இருக்கார். ஏன்னா நாலாம் இடத்துல இருக்கிறப்ப அர்த்தாஷ்டம சனியாக. அதனால் முயற்சி பண்ணுறதுல தடுமாற்றம் வச்சுக்காங்க. நீங்கள் செய்கிறீங்க, நீங்கள் தான் இப்போ பைத்தியம்னு சொல்லி திட்டுறேனேங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டு செய்யுங்க, அப்போ தான் மிராக்கிள் நடக்குங்க. பெரிய பெரிய ஆளுங்க இப்போ ஈவன் நம்ம இவர் நரேந்திர மோடி அவர் விருச்சிக லக்னம், எனக்கு நான் அப்படிலாம் பார்க்கறது இல்லை. சில பேர் கமெண்ட்ல போடுறாங்க, நரேந்திர மோடி பிரதமர் வந்து விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி, அவர் எவ்வளோ பெரிய ஆளுக்கு, அவரை பைத்தியங்கிறீங்களா, அவரை இதுன்னு. அவர் கடவுள் பக்தியோடு அடிக்கிறார், ஜெயிக்கிறார். அவர் நான் செய்கிறேன்னு நினைக்கல.
அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறப்ப மிராக்கிளை பார்க்க முடியும், ஆச்சரியத்தை பார்க்க முடியும். இந்த பதினொன்று உள்ள கேது, கேதுனாலே நல்லா மெடிடேட் பண்ணி ஆன்ம சாதனை பண்ணுறீங்களா உங்களை ஞானி போல ஆக்கிடுவார். ஞானம் நிறைந்தவர்களாக எந்த செயல் செய்கிறீங்களோ அதில் எக்ஸ்பர்டைஸ் பண்ணுறது. அதனால தான் சூப்பர் பவர் என காட்டும் நேரம்னு இருக்கேன். அதில் எக்ஸ்பர்ட் ஆகிறது அது நடக்கும். இதே நீங்கள் செய்கிறீங்கன்னு நினச்சிங்கன்னா ஆபத்து. அதுதான் உங்களை அடிக்கடி சொல்லி திட்டிகிட்டு இருக்கிறது, நோட் பண்ணிக்கங்க. நீங்கள் செய்கிறீங்கன்னீங்கன்னா ஞான கிறுக்கனாக மாற்றிடும். பேச்சு ஒண்டி பேசுவீங்க, செயல் வேஸ்ட்டாக இருக்கும் எல்லாம் உங்களை. அதனால தான் திட்டுவாங்க, அவன் ஒரு பைத்தியம்டா சொல்கிறத கேட்க மாட்டான்டா அப்படின்ட்டுருவாங்க. ஜாக்கிரதை, அவன் ஒரு ஒரு பைத்தியம்டான்னு. நான் இந்த திட்டுறது திட்டிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் பெரிய ஆள் ஆகிட்டீங்கன்னா இந்த திட்டே உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் உருப்பட ஆளாக இருக்கிறப்ப தான் உங்களுக்கே நாலு பேர்கிட்ட அப்படியே அன்ஈஸியாக இருக்கும். நீங்கள் உங்களை உணருங்க தயவு செய்து. ஏன்னா இப்போ குரு பக்கமாக இருக்கார். குரு வந்து உங்கள் லக்னம் ராசியை பார்க்குற யோகாதிபதி. நினச்சதே நடக்கும். கல்யாண அதான் கல்யாணத்துக்கு லவ் பண்ணுறவங்களுக்கு லவ் செட் ஆகுறது, வேலை தேடுறவங்களுக்கு நினச்சதை விட நல்ல வேலை கிடைக்கிறது, தொழிலில் மாற்றம் இல்லை புதிய தொழில் தொடங்கணுங்கிறவங்களுக்கு எக்ஸலண்ட்டாக அதில் நம்பர் ஒன்னாக இருப்பீங்க. மற்றவங்க பார்த்து இல்லை இவன் இவ்வளோ பெரிய ஆளாகிட்டானா, இவ்வளோ பெரிய வாய்ப்பா, இவ்வளோ பெரிய ஆளா, இவ்வளோ திறமை இருந்துச்சா, அப்பா திறமை இருந்தவன் தான் பைத்தியம் மாதிரி லூஸ் மாதிரி பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தானா அவன், ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தயவு செய்து மெடிடேட் பண்ணுங்க. இது வந்து நான் சொல்கிறதெல்லாம் வந்து உணர்வு ரீதியாக சொல்கிறதால உங்களை ஒரு தாக்கம். அதனால தான் சில பேர் பேடு கமெண்ட் போடுறீங்க. இப்போ அதை பற்றி பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு மாற்றம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் நான் சொன்னபடி இந்த டைட்டிலில் அறிவுறுத்தல் கொடுத்த மாதிரி ஒரு சூப்பர் பவராக மாறி இருப்பீங்க. அப்போ உணர்வீங்க கடவுள் இருக்காரியா, அப்போ கோள்கள்லாம் வேலை பார்க்குதியா நம்மளை, அது மாதிரி தான் டிஸ்டர்ப் பண்ணுது, நம்மளுக்கே நம்மளை பிடிக்கலையே சில டைம், வடுக்கு வடுக்குன்னு இப்படி பண்ணிகிட்டு இருக்கோமேங்கிற மாதிரி ஒரு இன்எஃபிஷியண்ட்டாக இருக்கோமேங்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம் மாறும். இப்போ வந்து பெஸ்ட்டு பீரியடுங்க. இந்த புதனும் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தான் நாலாம் இடத்து நாலாம் இடத்துல இருப்பார். அப்போ தான் பயம் இருக்கும், நம்ம வித்தையை காட்ட முடியுமா திறமை. இருபத்தி எட்டு ரெண்டுக்கு அப்புறம் தைரியம் வரும், பார்த்துக்குவோம். ஏன்னா பயம் போயிடும். ஐந்தில் இருக்கிறப்ப அங்கே நீச்ச பங்கமாகிறாரு. அது நீச்ச வீடுனாலும் நீச்ச பங்கமாகிறதால லாபம் கிடைத்தே தீரும். அதுக்கு நல்ல பார்ட்னர், சொல்லி தர்றதுக்கு ஆள், வாய்ப்பு கொடுக்கறதுக்கு பார்ட்னர், இப்படி இப்படி இப்படிலாம் வருவாங்க. தொழில் அமையறதுக்கு ஒரு நல்ல பார்ட்னர் இப்படிலாம் வருவாங்க. ஏன்னா எட்டாம் இடத்ததிபதி நீச்ச கதியில பயணிக்கிறார். நீச்ச பங்கமாகிறப்ப மற்றவங்க தானாக வருவாங்க. நீங்கள் சொல்கிறது தான். ஏழாம் இடத்துக்கு உச்சங்கிறதால தான் மற்றவங்க சொல்கிறத கேட்டுக்கங்க. புதிய நபர்களாக இருந்தாலும் அவங்க சொல்கிறத கூட அவங்கள நினச்சி பயப்பட வேண்டான்ட்டேன்.
ஏன்னா பயம் வரும், வேஸ்ட் ஆஃப் விரயம் ஆயிடுமோன்னு. அதை அதை தவிர்த்துக்கங்க. இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அந்த சுக்கிரன் வக்ரம் பெறார். அந்த காலகட்டம் கொஞ்சம் யோசிச்சுக்கணும். மற்றவங்கள நம்புறதுல கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மற்றவங்கள சொல்கிறத அப்படியே கேட்டு செய்யணுங்கிறது பண்ண வேண்டாம். அந்த பீரியடில் ஒண்டி. ஏன்னா சுக்கிரன் நீச்சமாகிறப்ப அப்படி பார்க்கறதுக்கு பெரிய மனுஷனாக இருப்பான், இதாக இருப்பான், உங்களுக்கு நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவனால் பண்ண முடியாமல் போகும், இல்லை தப்பாக கூட பண்ணிடுவான், இல்லை உங்கள் நேரம் ஏதாவது சிக்கல் பண்ணும். அந்த டயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அந்த புதன் வக்ரமாக்குறார். நீச்ச வக்ரங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். அப்போ நிறைய நல்ல பங்குதாரர்கள், புத்திசாலித்தனமான ஆட்கள், ஸ்கில்டு பர்சன்லாம் உங்களுக்கு உதவுவார்கள். அவங்க மூலமாகலாம் பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும். அண்ட் சூரியனும் நாலாம் இடத்துல இருந்து பத்தை பார்க்கறத கிட்டத்தட்ட பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே இருக்காருங்க. அதனால் பிரச்சனை இல்லை. ஐந்தாம் இடத்துக்கு சூரியன் போகிறப்ப கொஞ்சம் அடுத்த மாதம் நல்ல இந்த வேலைகளை கிடச்சி இது ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அடக்கி வாச்சிக்கங்க, எல்லாம் கடவுள் போட்டதுன்னு. ஏன்னா இதுவரையிலும் எல்லாரும் என்ன பைத்தியம்னாங்க, திட்டுனாங்க, அது இதுன்னு ஆடக்கூடாது. எல்லாம் கடவுள் போட்ட பிச்சை. அந்த திட்டு வாங்க வச்சதும் அவர் தான். இப்போ புகழ் மரியாதை நாலு பேர் மதிக்கிற மாதிரி, நம்மளே நம்மளை மதிச்சிக்கிற மாதிரி, இது இது உண்மையானு கிள்ளி பார்க்குற அளவுக்கு நன்மை நடக்கிறது அவன் அருளால் தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா தான் நீடித்து இருக்கும். ஏன்னா அடுத்து எட்டாம் இடத்துக்கு குரு வர்றப்ப நல்ல பங்குதாரர் சூழலெல்லாம் கெடுத்துட்டீங்கன்னா வம்பா விடும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.